Welcome to My Dream Home Construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் பக்கமாக வேணும், வீடும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 30 லட்சம், 33 லட்சம், 30 லட்சத்துக்குள்ளேயே வந்து எங்களுக்கு டபுள் பெட்ரூம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான அப்டேட்னு சொல்லலாம். தவற விட்டுறாதீங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 40 வீடுங்கிட்ட நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடுங்க வந்து ஆன் ப்ராசஸில் ஒர்க்கு போயிட்டுருக்கு. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ப்ளஸ் சேவாப்பட்டு ரெண்டு இடத்துலையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். அதனால் வேப்பம்பட்டுலேயும் சேவாப்பட்டுலேயும் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் எங்களோட சொந்த ஊரில் உங்களோட சொந்த வீடு ஒரு மனசு நிறைஞ்சபடி பண்ணி தரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். விருப்பப்பட்டீங்கன்னா வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கள். உங்களோட கனவு வீடு நிஜமாகறதுக்கு நாங்கள் 100% உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான சவுத் ஃபேஸிங் 2 BHK தான் பார்த்துட்டீங்க. இந்த வீடு வந்து ஆல்ரெடி லேண்ட்லேருந்து புக் பண்ணி கஸ்டமர் அவரோட விருப்பப்படி பெட்ரூம் சைஸ்லேருந்து, ஹால் சைஸ்லேருந்து, போர்ட்டிகோ சைஸ்லேருந்து, டைல்ஸ்லேருந்து, பெயிண்டிங்லேருந்து எல்லாமே இப்போது அவர் கஷ்டப்பட்டு வேறு சிந்தி சம்பாரிச்ச அவரும் காசில் அவரோட சொந்த வீடு அவருக்கு பிடிச்ச மாதிரி 100% அவருக்கு பிடிச்ச மாதிரி கேட்டார். அதுக்காக நம்ம பண்ணி கொடுத்த வீடு தான் இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் 15 வீடு வந்து முடிஞ்சிச்சு. உங்களுக்கு சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சிங்கிள் பெட்ரூம் 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு, மேற்கு வாசல் வீடு வந்து ரெண்டு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 26 லட்சம் வரும். இன்னும் டைல்ஸு பெயிண்டிங் மட்டும் அதுக்கு நம்ம பண்ணலை. விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பிடிச்சிருந்ததுன்னா டைல்ஸ் பெயிண்டிங் வந்து உங்களோட விருப்பப்படி பண்ணி கொடுத்துடலாம். இன்னொன்று டபுள் பெட் இந்த சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK வீடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 29 லட்சத்துலையும், 1000 square feet 2 BHK car parking வீடெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 35 லட்சத்துலையும், 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 37 லட்சத்துலையும் கொடுத்துட்ருக்கோங்க. டபுள் பெட்ரூம் வீடு வேணும், ரயில்வே ஸ்டேஷனும் நம்மளுக்கு பக்கமாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீடு வந்து நீங்கள் பார்க்குறீன்னும் போது உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினாங்க, செங்கல் யூஸ் பண்ணாங்களா, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணாங்க, காலங்குழி எத்தனை அடி எடுத்தாங்க, பேஸ்மெண்ட் எத்தனை அடி பண்ணாங்க, இந்த தயக்கம்லாம் இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கொலாப்ஷனும் இல்லாமல் உங்களோட சொந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து போகிறதால பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், என்ன குவாலிட்டி யூஸ் பண்ணுறது நீங்கள் பக்கத்துலேருந்து பார்க்க போகிறீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உங்களோட சொந்த வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பக்கத்துலேருந்து பார்த்து நீங்கள் 100% உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Bajrang Engineering College, Carmel Public School, 21 செஞ்சுரி எல்லா சர்க்கிள்லையுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். வேப்பம்பட்டில் உங்களது எங்கே லேண்ட் இருந்தாலுமே உங்களோட சொந்த லேண்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்பட்டீங்கனாலுமே நம்ம பண்ணி தரலாம். நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பியூர் செங்கல் தான். பியூர் ரெட் பிரிக்ஸில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே டிடிசிபி அப்ரூவ் ப்ராப்பர்ட்டிஸ் தான். வேணுன்ற யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட சொந்த வீடு எங்களோட சொந்த ஊரில் நிஜமாகணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள்.